சித்தமெல்லாம் நிறைந்த சித்தர்கள் வரிசையில் நாம் இன்று பார்க்க போவது பவழக்கொடி சித்தர். இச்சித்தரின் இயற்பெயர் எதுவும் தெரியவில்லை. இவருக்கு பவழக்கொடி சித்தர் என்று பெயர் வழங்கப்படுவதற்கு பல காரணங்கள் சொல்லப்படுகின்றன. இவர் தமது சித்து வேலைகளுக்கும் மக்களின் நோய் தீர்ப்பதற்கும் பவழக்கொடி என்ற மூலிகையை பயன்படுத்தியதால் இவருக்கு இப்பெயர் வந்தது என்கின்றனர். இவர் விருத்தாச்சலம் அருகே இருந்த காட்டுப்பகுதியில் தியானம் செய்து வந்தமையால் இப்பகுதியின் அருகாமையில் உள்ள பவழக்கொடி மற்றும் பவழக்காடு என்னும் இரண்டு கிராமங்களில் வாழ்ந்திருக்கலாம் என்றும் அதனை முன்னிட்டு இவருக்கு இப்பெயர் வந்திருக்கலாம் என்றும் பேசப்படுகிறது. பவழக்கொடி சித்தர் புதுவைக்கு வந்து சேர்ந்ததற்கான பின்னணியில் நடந்த நிகழ்ச்சி ஒன்று. 17ஆம் நூற்றாண்டில் பிரெஞ்சுக்காரர்கள் புதுச்சேரியை ஆண்டு கொண்டிருந்த வேளை அது. அங்கே மண்ணாடிப்பட்டு சோம்பட்டு கிராமத்தை சேர்ந்த தளவாய் ரெட்டி என்பவர் பக்கத்து கிராமமான மூங்கில்பட்டு கிராமத்தில் விவசாய தொழிலை செய்து வந்தார். புதுச்சேரியில் அரசு உத்தியோகத்தில் இருந்து வந்ததால் தமது தொழிலை சரிவர கவனிக்க முடியாத நிலை ஏற்பட்டு நிலத்தை வேறொருவருக்கு குத்தகைக்கு விட்டார். குத்தகைக்கு வாங்கிய நபர் குத்தகை விளைச்சலை தராமல் காலம் தாழ்த்தி வந்ததோடு அது தரிசு நிலம் என்றும் பொய் சொல்லி தளவாய் ரெட்டியை பலகாலம் ஏமாற்றி வந்தார். இதனால் ரெட்டி தமது வேறொரு நபருக்கு குத்தகை விட முயன்றபோது அந்த நபர் அந்த நிலத்திற்கு நீண்ட நாட்கள் குத்தகை அடிப்படையில் தம்மிடம் இருப்பதாலும் தவிர உறவு முறையில் அந்த நிலத்தில் தமக்கு உரிமை உண்டு என்றும் சொல்லி நிலத்திற்கு தாம் தான் சொந்தக்காரர் என்று சில பொய் சாட்சிகளை கொண்டு விருத்தாச்சலம் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து விட்டார். இதனால் மனமுடைந்து போன ரெட்டியார் எதுவும் செய்ய முடியாத நிலையில் கிடந்தார். வழக்கு சம்பந்தமாக ஏகப்பட்ட பணம் செலவு செய்ததால் இருந்த சொத்துக்கள் எல்லாம் பெரும்பாலும் கரைந்த நிலையில் அன்று வழக்கிற்கான தீர்ப்பு நாள் வந்தது. அந்த தீர்ப்பும் அவருக்கு சாதகமாக இருப்பதற்காக சாத்தியக்கூறுகள் எதுவும் இல்லை. இருந்தாலும் கூட தீர்ப்பின் முடிவு என்னவாக இருக்குமோ என்ற கவலையில் வாகனம் ஏதும் இல்லாதிருந்த அந்த காலகட்டத்தில் தமது ஊரான சோம்பட்டு கிராமத்திலிருந்து விருத்தாச்சலம் நீதிமன்றத்திற்கு நண்பர்கள் சிலருடன் நடந்தே சென்றார்.
ஒரு அடர்ந்த காட்டின் வழியாக செல்லுகையில் இளைப்பாறுவதற்காக நிழல் தேடி ஒரு மரத்தடியில் அமர்ந்தவர் அங்கே ஒரு சித்தர் யோகத்தில் ஆழ்ந்திருப்பதை கண்டார். கண்களில் நீர் பெருக அவர் அருகே சென்று வணங்கி தொழுது தமது மனக்குறையை தீர்க்க வேண்டி கேட்டார். கண் விழித்த சித்தர், நியாயம் உன் பக்கம்தான் இருக்கிறது, எனவே வெற்றியும் உனக்குதான், கவலைப்படாமல் போ, நீ எண்ணிய காரியத்தில் ஜெயம் உண்டாகட்டும் என்றார் அமைதியாக. தளவாய் ரெட்டியாருக்கு மிகவும் சந்தோஷம். தம்மிடம் எதுவும் பேசாமலேயே தம் கவலையை புரிந்து கொண்டு அதற்கு தீர்வு அளித்த சித்தரை மனதார வாழ்த்தி வணங்கி வழக்காடு மன்றத்திற்கு சென்றார். அங்கே நீதிமன்றத்தில் இவர்களுக்காக தயாராக காத்திருந்தது போல் இவர் சென்றவுடன் வழக்கின் தீர்ப்பு கூறப்பட்டது. தீர்ப்பும் இவருக்கு சாதகமாகவே அமைந்தது. இத்தகைய தீர்ப்பு ஒன்று தமக்கு கிடைக்கும் என்று எதிர்பாராத ரெட்டியார் எல்லையில்லா மகிழ்ச்சியோடு ஊர் திரும்பினார். வழியில் சித்தர் பெருமானை கண்டார். அவரது திருவடிகளில் விழுந்து வணங்கி நன்றி கூறி கிளம்பினார். கிளம்ப நினைத்தவர் சற்றே தயங்கி நிற்க அவரது எண்ண ஓட்டத்தை புரிந்து கொண்ட சித்தர் என்ன வேண்டும் என்றார். அதற்கு ரெட்டியார், யாருமற்ற அடர்ந்த காட்டு விலங்குகள் காணப்படும் இக்காட்டில் தவம் இருப்பதை விட எங்கள் கிராமத்திற்கு எங்களுடனேயே வந்துவிடுங்களேன் என்றார் பணிவுடன். சித்தரின் பதில் பளிச்சென்று வந்தது. ஏன் அங்கே மட்டும் விலங்குகள் மிருகங்கள் ஏதும் இல்லையா? காட்டு மிருகங்களை காட்டிலும் கொடிய மனித மிருகங்கள் அங்கே வசிக்கின்றதே. அதற்கில்லை சுவாமிகளே, நீங்கள் எங்கள் ஊருக்கு வந்தால் உங்கள் பாதம் பட்டு எங்கள் ஊருக்கு சுபிட்சம் உண்டாகுமே, அதனால்தான் சொன்னேன் என்று மெல்ல தயங்கியவாறு சொன்ன ரெட்டியாரை பார்த்து சித்தர் பெருமான் சிரித்து கொண்டே, இறைவனின் கட்டளை அப்படி இருக்குமானால் சரி, அந்த சித்தர் பூமிக்கே வருகிறேன் என்று அவர்களிடம் பூர்ண சம்மதம் தெரிவித்துவிட்டு அவர்களுடனேயே சென்றார் சித்தர். பவழக்கொடி சித்தர் புதுச்சேரி வந்து சேர்ந்தது இப்படியாகத்தான். ஊர் வந்து சேர்ந்ததும் தளவாய் ரெட்டியார் தமது வீட்டுக்கு எதிரே இருந்த தோப்பில் குடில் ஒன்றை அமைத்து அதில் சித்தரை தங்க வைத்தார். அந்த ஆசிரம குடிலில் சித்தர் பெருமான் உணவு உறக்கம் ஏதுமின்றி நீரும் கூட பருகாமல் மாத கணக்கில் யோகத்தில் ஆழ்ந்தார். தம்மை நாடி வந்த கிராமத்து மக்களின் மனக்குறை மற்றும் உடல் குறைகளை தீர்த்து அவர்களின் ஏகோபித்த அன்பையும் பக்தி கலந்த நம்பிக்கையும் பெற்று அவர்களது இதயத்தில் நிலையான ஒரு இடத்தை பிடித்தார். மக்களின் நோய்களை தீர்ப்பது, பாம்பு கடி விஷத்தை முறிப்பது போன்ற பல சித்துக்களை அதிசயங்களை நிகழ்த்திய பவழக்கொடி சித்தரின் பெருமை அக்கம் பக்கத்து ஊர்களுக்கெல்லாம் பரவியது. ஒரு நாள் அதிகாலை 3 மணி இருக்கும். படுத்துறங்கிக் கொண்டிருந்த சித்தர் திடீரென்று பதற்றத்துடன் எழுந்து துணியை உதறி பின்னர் அதனை தம் இரு கைகளாலும் தேய்த்தார். இதனை கண்டு அருகில் இருந்தவர்கள் விழித்தெழுந்து விவரம் புரியாமல் திகைத்து போய் என்ன ஏது என்று கேட்க, சித்தர் அவர்களிடம் திருவண்ணாமலை தேர் தீப்பிடித்து எரிகிறது என்று சொன்னாராம். ஆம், உண்மைதான். அவர் சொன்னது போலவே மறுநாள் திருவண்ணாமலையில் பெரிய தேர் தீப்பிடித்து எரிந்த செய்தியை மக்கள் அறிந்தனர். நடக்கவே முடியாத நிலையிலிருந்த கால் ஊனமுற்ற சிறுவனின் கால்களில் விபூதி தடவி அவனை எழுந்து நடக்க வைத்ததும், சித்தரின் ஆசிரமத்து கிணற்று நீரை கொண்டு சென்ற மக்கள் தங்கள் வயல்களில் தெளித்து கொண்டு விளைச்சலை அதிகப்படுத்தி கொண்டு பயனடைந்ததும் இவருடைய சித்துக்களில் குறிப்பிடத்தக்கவை ஆகும். இப்படியாக 50 வயது வரை வாழ்ந்து வந்ததாக கூறப்படும் பவழக்கொடி சித்தர் ஒரு நாள் தம் சீடர்கள் மற்றும் ரெட்டியாரை அழைத்து தாம் முக்தி நிலை அடையப்போவதை அவர்களிடம் தெரிவித்து, தான் தியானத்தில் ஆழ்ந்தவுடன் அந்த தியான நிலையிலேயே தனக்கு சமாதி எழுப்பிவிடும்படி கூற அவர்களும் அதுபோலவே செய்திருக்கின்றனர். இச்சித்தரின் ஜீவ சமாதி புதுச்சேரி மண்ணாடிப்பட்டு கோம்பியன் சோம்பட்டு கிராமத்தில் உள்ள ஒரு ஒதுக்குப்புறத்தில் அமைந்துள்ளது. இவர் ஜீவசமாதி அடைந்த நாளான தை மாதம் விசாக நட்சத்திரத்து அன்று ஆண்டுதோறும் இவருக்கு குரு பூஜை நடைபெறுகிறது. மீண்டும் நாளை இன்னொரு சித்தரை நாம் தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.